நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 3, 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னி ராசிக்காரங்களே, கவலையை விடுங்க, இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான், சரிங்களா? இன்றைக்கி ஒரு சிறப்பு பலனாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது என்ன குறிக்குதுன்னா உங்கள் மனைவியை குறிக்கும், மனைவிக்கு கணவனை குறிக்கும், சரிங்களா? இந்த இருவருடைய பாவகமுமே ஏழாம் பாவகம் தான். கூட்டாளிகள், நண்பர்கள், அவனோட தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஏழாம் பாவகம் தான் குறிக்கும். ஒருவருக்கு ஏழாம் பாவகம் வலிமையாக இருந்தால் நல்ல மனைவி அமைவாங்க, நல்ல நண்பர்கள் அமைவாங்க, நல்ல தொழில் கூட்டாளிங்க அமைவாங்க. ஆனால் இன்றைய கோச்சார நிலைமையில் ஏழாம் இடத்துல பாவிகளுடைய சேர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பாவிகள்னால் யார்? சனி பகவான், ராகு பகவான், பாவிகளோடு சேர்ந்த நீச்ச புதன், நீச்ச புதனோடு சேர்ந்த சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையில் ஏழாம் பாவம் கெட்டு கிடக்குது. அதனால் வந்து சில பேருக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. வாய் சண்டை, தேவையில்லாத வீண் பேச்சுகள் பேசி சண்டை வளர்க்குறது போன்ற விஷயங்களை தவிர்த்துடுங்க. யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போவது நல்லது. அதே நேரத்தில் இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி யாராவது ஒரு புதுசாக ஒரு நண்பர்கள் உங்களுக்கு சேர்றாங்க, தொழில் கூட்டாளிகளாக வந்து சேர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்திக்கவே சேர்த்திக்காதீங்க. நான் ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கனால வரக்கூடிய கூட்டாளி சுய லாபத்துக்காக தான் உங்ககிட்ட பழகி உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு அவன் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு போயிடுவான். அதனால் ரொம்ப ரொம்ப கன்னிராசிக்காரங்க உஷாராக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தொழிலில் யார்கிட்டையும் எதுக்காகவும் புதுசாக வரவங்கக்கிட்ட வந்து முழுமையாக நம்ப வேண்டாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் ஜாமீன் கையெழுத்து போட்டு தர்றது, இன்னொருத்தருக்காக லோன் வாங்கி கொடுக்கறது, ரொம்ப நெருங்கிய சொந்த நண்பர்களாக இருந்தாலுமே உதவி செய்யும் போது நீங்கள் உங்களுடைய தலை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு தான் செய்யணும், ஓகேங்களா? தனக்கு போக தான் தானமும் தர்மமும், சரிங்களா? நமக்கு இல்லாமல் இன்னொருத்தருக்கு கொடுத்துக்கிட்டு நம்ம அழிஞ்சு போக முடியாது. ஸோ அதை மட்டும் கன்னிராசிக்காரங்க கவனமாக பார்த்துக்கோங்க. பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. சண்டை சச்சரவுகள் வேண்டாம். நன்றி.